நிறைய பேஷண்ட்டுக்கு இந்த ஹிப் ஜாயிண்ட்ல பெயின் சொல்லுவாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து லாங் டைம் ஸ்டீராய்டு எடுத்திருக்காங்க, கோவிட் டைம்லலாம் ஸ்டீராய்டு எடுத்திருக்காங்க, alcohol எடுத்துட்டு இருக்காங்க, ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கு அப்படின்றவங்களுக்கு டாக்டர் என்னால் நடக்க முடியல, தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி இருக்கு, இங்க பயங்கரமா பெயினா இருக்கு டாக்டர் இந்த இடத்துல, பிளஸ் என்னால் சம்மணம் போட்டு உட்கார முடியல, பைக்கு மேல கால் எடுத்து போட்டு வண்டி ஓட்ட முடியல, குத்த வச்சு உட்கார முடியலன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எலும்பு இருக்கு இல்லையா, இந்த எலும்புக்கு போகக்கூடிய ரத்தம் வந்து ப்ராப்பரா சப்ளை ஆகாது. ஸோ ஆகாதப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி எலும்பு கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு பேர் தான் avascular necrosisனு சொல்றோம். இதை வந்து சர்ஜரி பண்ணி தான் சரி பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. சர்ஜரி இல்லாமலே லைஃப் டைம் வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியும். இதை பத்தின டீட்டெயிலான வீடியோ அடுத்த லாங் வீடியோல போடுற, மறக்காம பாருங்க. என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும், என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கறத தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.